அதாவது நல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரணவ வாஸ்துல நான் அறிவுறுத்துறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கமர்ஷியலா பணம் வரணும் அப்படின்னா முழுமையா ஒரு வீடை கமர்ஷியலாவே அமைச்சிருங்க. அதுல நீங்க வந்து ஓனரா என்ன பண்ண வேண்டாம்னா இருக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு வீட்டையும் மீதி 3 வீட்டையும் வாடகைக்குன்னு விட்டு நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டுல அந்த ஓனர் வந்து பெரிதா வளருவதை நான் பார்க்கல. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆதரவு இவர்களுக்கு பெரிதும் கிடைப்பது அல்ல.
ஓகே.
இந்த வீடுல யாரு எல்லாம் ஓனரா இருந்து அவர்களுடைய வாரிசுகள் இருக்காங்களோ, திருமணம் ஆகிடுச்சு அந்த வாரிசுகளுக்குன்னா அவர்களுடைய தொடர்பு இல்லை. அவங்க ஏதோ ஒரு சூழல்ல என்ன பண்றாங்கன்னா வெளிநாடோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ இவர்களோட உறவோடு ஒன்றிணையாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. ஒருவேளை வாரிசுகள் பக்கத்திலேயே இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் திருமணமாகாத நபராக இருக்கிறாங்க, அல்லது வந்து திருமணமாகி பிரிவினையை சந்தித்த நபர்களாக என்ன பண்றாங்கன்னா இருக்கிறார்கள். இதுதான் அனுபவத்துல நான் பார்த்த ஒரு உண்மை. இன்னும் ஒண்ணு, இந்த வாடகைதாரர் வீடும் ஓனர் வீடும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது அந்த வீட்டு ஓனருக்கு கட்டாயமா கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. அவர்களால் எழுந்து நடப்பது, அந்த மூட்டு உபாதை, இதுல வந்து அதிகமா பாதிக்கப்படக்கூடிய இடத்துல என்ன பண்றாங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க.